வணக்கங்க. நம்ம சேலங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு வாங்க இன்றைக்கி என்னோடய ட்ராவல் விளாகை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் எனக்கு கை நிறையா இந்த மாதிரி வளையல் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஊருக்கு கிளம்பியாச்சு. எங்கே போகிறேன்னா அம்மா வீட்டுக்கு தாங்க போகிறேன். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் முடியலன்றதுனால சரி அம்மா வீட்டில் போய் ஒரு 2 டேஸ் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஸோ நான் கிளம்பும் போதே பஸ் ஸ்டாப்லேயே மழை வந்துடுச்சு. ஸோ ஒரு வழியாக பஸ் ஏறியாச்சு. நான் கொஞ்சம் தூரம் போகும்போதே மழை ஸ்டாப் ஆகிடுச்சு. இங்கெல்லாம் மழை இல்லை ஓரளவுக்கு. இதுதான் எங்கள் ஊர் பால் பண்ணை. எங்கள் ஊரில் ஓரளவுக்கு ஃபேமஸான டக்குன்னு தெரிகிற இடம் பார்த்திங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பால் பண்ணை தான். நான் பஸ் ஏன்னா எனக்கு எப்போவுமே ஜன்னல் ஓர சீட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ட்ராவலில் பார்த்திங்கன்னா ஜன்னல் ஓரம் ஏன் உட்காரோன்னா, அதாவது கஷ்டப்படுற மக்களையும் பார்க்கலாம், சந்தோஷமாக இருக்க மக்களையும் பார்க்கலாம், ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களையும் பார்க்கலாம். ஸோ நம்ம வெளியே வந்து பார்க்கும்போது தான் தெரியும் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறவங்க யார் என்ன என்றது. ஸோ அதையும் பார்க்கும்போது ஸோ நம்ம தான் கஷ்டப்படுறோம்னு நம்ம நினைப்போம். வெளியில் வந்து பார்க்கும்போது தான் தெரியும் நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு. ஸோ அதை வச்சு நம்ம மனசில் நம்ம கொஞ்சம் ஆறுதலாக இருக்கலாம். இதுதான் ரெட்டிப்பட்டி பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜங்ஷனுக்கு முன்னாடி ஸ்டாப். எங்கள் ஊருக்கு டேர்ன் ஆகிற பாயிண்ட்டு. ஸோ நம்ம ஓரளவுக்கு ஜங்ஷனும் நம்ம வந்தாச்சு. வந்து பஸ்ஸு இறங்குனதும் மகாஸ்ரீ எனக்கு சாப்பிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஒரு பிரியாணி கடையாக நாங்கள் ரெகுலராக சாப்பிட்ற இடம் இது தாங்க. கொக்கரக்கோ பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் பட்ஜெட்டுக்கு காஸ்ட்டும் ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் எப்போ வந்தாலும் நான் இங்கே தான் சாப்பிடுவேன். ஸோ நான் எங்களுக்கு பிரியாணி ஒன்று, சிக்கன் ரைஸ் ஒன்று நாங்கள் ஆர்டர் பண்ணோம். 2 பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ ஒரு வழியாக நம்ம ரயில்வே ஸ்டேஷனும் வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம ட்ரெயினில் தான் ஊருக்கு போக போகிறோம். ஸோ அம்மாவை பார்க்க போகிற ஹாப்பி. அதுவும் இல்லாத என்னோடய சன்னும் அம்மா கிட்ட தான் இருக்கான். ஸோ அவனையும் பார்க்க போகிற சந்தோஷத்தில் கிளம்பியாச்சு. ட்ரெயின் அங்கேயே ஜங்ஷனில் சேலத்தோட last Salem to Arakkonam train. So அது எப்போவுமே ரயில்வே ஜங்ஷனில் தான் இருக்கும். ஸோ அங்கேயே ஏறி கொஞ்ச நேரம் இந்த பாப்பா கூட ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பாப்பா கொஞ்சம் மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டவங்க போல். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நாள் பழகின மாதிரி எங்கூட பழகிட்டு வந்தாங்க. நான் ட்ரெயின் விட்டு இறங்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, போக வேணான்ற மாதிரி. பேச முடியலனாலும் அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. அது எனக்கு ஒரு அனுபவமாகவும் இருந்துச்சு, ஒரு வலியும் கலந்த வேதனையோடு இருந்துச்சு. நான் வரும்போது கிட்டத்தட்ட நான் ஸ்டார்டிங்லேருந்து வந்து ரீச் ஆகிற வரலையும் பார்த்தீங்கன்னா நான் மலையிலே தான் வந்தோம். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு அனுபவமாகவும் இருந்தது, கொஞ்சம் ஃபீலிங்காகவும் இருந்தது அந்த பாப்பாவை பார்த்துட்டு வந்ததில்ல. சேஃபாக அவங்களும் வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நம்புகிறேன்.
ரொம்ப சில்னஸாக இருந்ததுங்க மழை. வீடு வந்து நான் ரீச் ஆகிற வரலையுமே கிட்டத்தட்ட மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் வந்து கஷ்டப்படுற எனக்கு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் தொட்டம்பட்டி ஆறு. இந்த ஊரில் நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக நாங்கள் ட்ரெயினை விட்டு இறங்கி ஆச்சு. இதுதாங்க நம்ம சாமல்பட்டி. அம்மா வீட்டுக்கு வந்து இறங்க போகிறோம். யாரும் இன்றைக்கி வரல. அண்ணாவும் வெளியில் போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. அப்பாவும் வெளியில் வியாபாரத்துக்கு போயிட்டார். ஸோ அதனால் நாங்கள் நானும் மகாஸ்ரீயும் ட்ரெயினை விட்டு நாங்கள் இறங்கி நடந்து தான் போனோம். ஸோ நடந்து போகிறது ஜாலியாக இருக்கும்னு சொன்னாங்க பாப்பா. சரி அவங்களோட ஜாலியாக நாங்கள் நடந்தே போயிட்டோம் வீட்டுக்கு. எனக்கு ரொம்ப கோல்டு ஆகிடுச்சிங்க டுடே. நானும் முருங்கை சூப் சாப்பிட்டேன், இருந்தாலும் கோல்டு கொஞ்சம் செட் ஆகலை. மறுபடியும் நாளைக்கு இப்படியே இருந்தால் இன்ஜெக்ஷன் போட்டு தான் ஆகணும். இதுதான் நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன் சாமல்பட்டி. நீங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் சாமல்பட்டியாக இருந்தால் இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க நம்ம சாமல்பட்டி. நம்ம வந்த ட்ரெயினையும் வழி அமைச்சிட்டு நம்மளும் வீட்டுக்கு வந்தாச்சு. So thank you to all, thank you, thank you, tata, bye, see you.